யாத்ராகமும் இருபதாம் அதிகாரம் தேவன் பேசி சொல்லிய சகல வார்த்தைகளும் ஆவன உன்னை அடிமைத்தன வீடாகி எயிட்டு தேசத்திலிருந்து புறப்பட பண்ண உன் தேவனாகி கர்த்தன் நானே என்னை இன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை யாதொரு விக்கிரகத்தையாகலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம் நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம் உன் தேவனாக்கி கர்த்தனாயிருக்கிற நான் எரிச்சல் உள்ள தேவனாயிருந்து என்னை பயக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராயிருக்கிறேன் என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கும் ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராயிரு இருக்கிறேன் உன் தேவனாகிய கத்தடி நாமத்தை வீணிலே வணங்காதிருப்பாயாக அதிருப்பாயாக தம்முடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவர்களை தண்டியாமல் விடார் ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசிரிக்க நினைப்பாயாக ஆறு நாள் நீ வேலை செய்து உன் கிரியைகளை எல்லாம் நடிப்பிப்பாயாக ஏழாம் நாள் உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள் அதிலே நீ ஆனாலும் உன் குமாரனானாலும் உன் குமாரத்தி ஆனாலும் உன் வேலைக்காரனானாலும் ஆனாலும் உன் வேலைக்காரியானாலும் உன் மிருக ஜீவனானாலும் உன் வாசல்கள் இருக்கிற அந்நியனானாலும் யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம் கர்த்தர் ஆறு நாளைக்குள்ளே வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் அவைகளுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கி ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார் ஆகியால் கர்த்தர் ஓய்வு நாளை ஆசீர்வதித்ததில் பரிசுத்தமாக்கினார் உன் கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக கொலை செய்யாதிருப்பாயாக விசாரம் செய்யாதிருப்பாயாக களவு செய்யாதிருப்பாயாக பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக பிறனுடைய வீட்டை இச்சியா பிறனுடைய மனைவியையும் அவனுடைய வேலைக்காரனையும் அவனுடைய வேலைக்காரியையும் அவனுடைய எருதையும் அவனுடைய கழுதையையும் யாதொன்றையும் இச்சியா திருப்பாயாக என்றார் ஜனங்கள் எல்லாரும் இடி முழக்கங்களையும் மின்னல்களையும் எக்கால சத்தத்தையும் மலை புகைகிறதையும் கண்டார்கள் அதை கண்டு ஜனங்கள் பின்வாங்கி தூரத்திலே நின்று மோசியை நோக்கி நீர் எங்களோட பேசும் நாங்கள் கேட்போம் தேவன் எங்களோட பேசாதிருப்பாராக பேசினால் நாங்கள் செத்து போவோம் என்றார்கள் மோசி ஜனங்களை நோக்கி பயப்படாதிருங்கள் உங்களை சோதிப்பதற்காகவும் நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு தம்மை பற்றும் பயம் உங்கள் முகத்திற்கு முன்பாக இருப்பதற்காகவும் தேவன் எழுந்தருளினார் என்றான் ஜனங்கள் தூரத்தில் நின்றார்கள் மோசே தேவன் இருந்த கார் மேகத்துக்கு சமீபமாய் சேர்ந்தான் அப்பொழுது கருத்தர் மோசியை நோக்கி நீ சிறுவில் சொல்ல வேண்டியது என்னவென்றால் நான் வானத்திலிருந்து உங்களோட பேசினேன் என்று கண்டீர்கள் நீங்கள் என கோப்பாக வெள்ளியினாலே தெய்வங்களையும் பொன்னினாலே தெய்வங்களையும் உங்களுக்கு உண்டாக்கவே வேண்டாம் மண்ணினாலே பலிபிடத்தை எனக்கு உண்டாக்கி அதன் மேல் உன் ஆடுகளையும் உன் மாடுகளையும் சர்வாங்க தகன பலிகளாகவும் சமாதான பலியாகவும் செலுத்துவாயாக நான் என் நாமத்தை பிரஸ்தாவப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் முன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் எனக்கு கல்லினால் பலிபீடத்தை உண்டாக்க வேண்டுமாகில் அதை வெட்டின கல்லுகளால் கட்ட வேண்டாம் அதன் மேல் ஒளியிட்ட உடனே அதை அசுசிப்படுத்துவாய் என் பலிபீடத்தின் மேல் உன் நிர்வாணம் காணப்படாதபடிக்கு படிகளால் அதன் மேல் ஏறவும் வேண்டாம்